இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்திருக்கிறாங்க என்பது உலக வங்கியினுடைய டேட்டா அவர்கள் சொல்லுகிறார். இந்தியாவில் இருபத்தி ஏழு கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து அவர்கள் அடுத்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள்னா இந்த அரசாங்கம் பல்வேறு செய்த திட்டங்கள் மூலியமாக நாம் வந்திருக்கிறோம். இந்த பதினோரு ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய சாதனையை ஒரு சின்ன புஸ்தகத்தில் நாம் சொல்லிட முடியாது. நாம் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் நாம் பார்க்கும் பொழுது, நான் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி சொன்னேன். ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற இந்த மிகப்பெரிய ஒரு நாட்டில் கிட்டத்தட்ட இந்த பதினோரு ஆண்டுகளில் மட்டுமே இருபத்தி ஏழு கோடி மக்களை இந்த பதினோரு ஆண்டுகள் அரசாங்கம் செய்த பல்வேறு திட்டங்கள், நான் ஒவ்வொரு திட்டமாக பின்னாடி வரோம், ஒவ்வொரு திட்டங்கள் மூலியமாக அந்த திட்டங்களினுடைய பயனால் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழிருந்து மேலே வந்திருக்கிறாங்க என்பது உலக வங்கியினுடைய டேட்டா அவர்கள் சொல்லுகிறார். இந்தியாவில் இருபத்தி ஏழு கோடி மக்கள் ஏழ்மை நிலையிலிருந்து அவர்கள் அடுத்த நிலைமைக்கு வந்திருக்கிறார்கள்னா இந்த அரசாங்கம் பல்வேறு செய்த திட்டங்கள் மூலியமாக நாம் வந்திருக்கிறோம். அதே போல் நான் வந்து சொன்னேன், இந்த டெக்னாலஜியை பற்றி சொல்லும்போது நாம் நாட்டினுடைய டெக்னாலஜியை நாம் இந்த எந்த அளவுக்கு உயர்த்தியிருக்கிறோம் என்பதை இந்த பதினோரு ஆண்டுகளினுடைய ஆட்சியினுடைய சாதனையை ஒரு சின்ன புஸ்தகத்தில் நாம் சொல்லிட முடியாது. அவ்வளோ பெரிய விஷயங்கள் இந்த பதினோரு ஆண்டுகளில் நம்ம செஞ்சுருக்கோம். ஏழை எளிய மக்களினுடைய நலனில் நான் சொன்னேன், கரீப் கல்யாண் அன்ன அன்ன யோஜனா என்று சொல்லக்கூடிய திட்டத்தில் எண்பது கோடி மக்களுக்கு, நாட்டில் எண்பது கோடி பேருக்கு மாதத்திற்கு ஐந்து கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பானது இலவசமாக உணவு பாதுகாப்பு திட்டத்தில் நம்ம பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமரனுடைய ஜன்தன் அக்கவுண்டு, ஆயுஷ்மான் பாரத், கிசான் சம்மான் நிதி, விவசாயிகளுக்கான கிசான் சம்மான் நிதி, இப்படி திட்டங்களை நாம் மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து கொண்டு சேர்த்து சென்று கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இப்படி நாம் நம்ம நாட்டினுடைய வளர்ச்சியினுடைய வேகம் நாம் பார்க்கும் பொழுது, நான் இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி சொன்னேன். ஆப்ரேஷன் சிந்தூர்னுடைய வெற்றி நம்ம இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. அந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய இராணுவ தளவாடங்கள், நாம் பயன்படுத்துகின்ற டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய S four hundred missile defence system, BrahMos, Akash missiles, I N S Vikrant, Tejas aircraft, இப்படி இந்த ஏர்கிராஃப்ட் எல்லாமே இந்திய தொழில்நுட்பத்தில் நாம் ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட தொழில்நுட்பம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நாம் பல டிஃபென்ஸ் பொருள்களை இறக்குமதி செய்து கொண்டிருந்தோம். இப்போ இறக்குமதியை நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு சதவீதம் நம்மளுடைய ஏற்றுமதியை உயர்த்தி இருக்கிறோம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கான டிஃபென்ஸ் செக்டாரில் நம்மளுடைய ஏற்றுமதியானது மிகப்பெரிய அளவில் வளர்ந்திருக்கிறது சகோதரர்களே. அதே போல் நான் ஆப்ரேஷன் சிந்தூரை சொல்லும் பொழுது நம்மளுடைய பிரதமர் அவர்கள் நம்ம நாட்டிற்கு கொடுத்த, உலகத்திற்கு கொடுத்த செய்தி, டெரரிசத்தை எந்த விதத்திலையும் நாம் வந்து ஆதரிக்க முடியாது, டெரரிஸ்டுக்கு சரியான பாடத்தை புகட்ட புகட்டியே ஆக வேண்டும் என்பதுதான். அதனால தான் நாம் டெரரிஸ்ட்டு, வாட்டர், ட்ரேடு, அந்த அக்ரிமெண்ட், இந்த மூணும் ஒரே நேரத்தில் இருக்க முடியாது, நீரும் ரத்தமும் ஒரே நேரத்தில் இருக்க முடியாது என்பது நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய உலகத்திற்கான மெசேஜை கொடுத்து நாம் பாகிஸ்தானுக்கு சரியான ஒரு பாடத்தையும் கொடுத்துருக்கோம்.